கோதுமை மாவு நூடுல்ஸ் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கோதுமை மாவு ரெண்டு கப்பு, எண்ணெய், உப்பு, தண்ணி போட்டு சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முறுக்கு உரலில் போட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கணும். ஸ்டவ்வில் கடாய் வச்சு அதில் தண்ணி, உப்பு, எண்ணெய் மூணையும் சேர்த்து கொதிக்கட்டுன்னு அதுலேயே நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் வேகட்டுன்னு எடுத்து ஜில் தண்ணியில் காட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய், வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, குடமிளகா எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், உப்பு, garam masala, tomato sauce, soya sauce, vinegar எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ மிளகுத்தூள், மறுபடியும் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பத்தலை, சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் தூவி எடுத்துக்கலாம். நம்மளுடைய நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு.